கடவுள் ஆமாம், அந்த கல்யாணம் நின்னது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி.
துணை இருக்காங்க. சரிங்க.
கல்யாணம் நிற்காம இருந்தா இந்த குழந்தையினுடைய எதிர்காலமே வீணா போயிடும்.
போயிடலாம். ம்.
கல்யாணம் நின்னதை நீங்கள் ரெண்டு கையெடுத்து கும்பிட்டுக்கணும்.
கும்பிடணும்.
ரெண்டு கையெடுத்து கும்பிடணும்.
கும்பிடணும். சரிங்க.
அதே மாதிரி வந்து இந்த பையனுக்கு கொடுத்தீங்கன்னா அதனுடைய திருமண வாழ்க்கை சுத்தமாக க்ளோஸ் ஆகிடும், ஃபுல்லாக பிழைக்காது. நின்னது வந்து கடவுள் உங்களுக்கு இருக்காருன்னு அர்த்தம்.
புண்ணியம். அதான்
இது யார் பொருத்தம் வச்சு கொடுத்தாங்க?
அதெல்லாம் லோக்கல் தாங்க ஐயா.
லோக்கலில் தான் வச்சு கொடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
இந்த ஜாதகத்தை கையிலேயே வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. அது எல்லாம் இப்போ இதுங்க ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் கொடுத்தங்க ஐயா. நமக்கு அதை பெருசாக இதெல்லாம் நாட்டம் இல்லை. அதனால் அவங்க சொன்னதை வச்சு சரி நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். அது அப்போவே இப்படியெல்லாம் நம்ம இங்கே இவ்வளோ தூரம் தூரமாக இருந்திருந்தா கூட வந்துட்டு போகலாம்னு ஒரு ஐடியா வந்துருந்துன்னு வச்சுங்க. அப்பவே நம்ம இதை ஆரம்பத்திலேயே விட்டு போயிருக்கலாம்.
இந்த ஜாதக அமைப்படி 100% இந்த பையனுக்கு கொடுக்காம இருந்தது உங்களுக்கு கடவுள் கூட இருக்கிறான்னு
சரிங்க. சரிங்க.
கொடுத்துருந்தீங்க ஃபுல்லாக லைஃப் க்ளோஸ்.
ம்.
கல்யாணம் நின்று போச்சுன்னு வருத்தப்படாதீங்க. அது எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் தப்பிச்சிருக்குன்னு நினைக்கும்.
சரிங்க ஐயா. ரொம்ப சரிங்க.
தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்ச மன சந்தோஷமா இருக்கும். ஐயோ இப்படி நின்று போச்சே அப்படின்னு கடுகளவு நினைக்காது.
சரிங்க. சரிங்க.
இவனுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா புள்ள பிழைக்காது, அப்படியே திரும்பி வந்துடும்.
ம்.
அன்னாடி சித்திரவதை தான் அனுபவிக்கும்,
அது இங்கே இல்லைங்க, அவன் ஜெர்மனில் இருக்கான்.
சுத்தமாக இருக்காது.
சுத்தமாக.
இவனை எங்க இருந்தாலும் பொண்ணு கொடுக்க முடியாது. தலைவரே,
சரி விட்டுருங்க. சரி, அது அறிவு இல்லைங்க. அதெல்லாம்
என்னுடைய கணக்குப்படி வந்து இவனுக்கு எல்லா திறமையும் இருக்கும், ஆள் லட்சணமாக இருப்பான், எல்லாமே இருக்கும். ஆனால் கல்யாணம் முடிக்கிற தகுதி இவனுக்கு இல்லை.
சரி சரி விட்டுருங்க.
அவன் வந்து 30 வருஷம் 8 மாதம் ஆச்சு.
ஆமாங்க.
எப்போ கல்யாணம் நடக்குன்னு சொல்ல முடியாது.
ம். சிரமம்.
இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு வந்து பொருத்தம் வச்சதே தப்பு. இவன் எல்லாம் இவங்க வகையார் வந்து பெண்களை அடித்து துன்புறுத்தி பல கொடுமை பண்ணிக்கிறாங்க. அதனால இவனுக்கு எந்த பொண்ணே கொடுக்க மாட்டாங்க.
ம். சரிங்க. சரிங்க ஐயா.
நீ
எங்க என் பொண்ணு ஜாதகத்தை அப்படி பாருங்க, அதையும் பார்த்துருங்க.
சார் அப்படி இல்லைங்க. பாப்பாவுடைய ஜாதக அமைப்படி வந்து பார்த்தீங்கன்னா 29 வருஷம் 4 நாள் ஆச்சு.
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா. நான் ம்.
ஆமாம், இன்னைக்கு கூட 4 நாள் ஆச்சு. 30வது வயசு பிறந்துருச்சு.
சரிங்க.
இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் அமைப்படி லக்னத்தில் சூரியன் ராகு, 2ல கிரகம் இல்லை, 3ல சந்திரன், 4ல குரு, 5ல கிரகம் இல்லை, 6லையும் கிரகம் இல்லை, 7ல சனி கேது, 8ல கிரகம் இல்லை, 9லையும் இல்லை, 10லையும் இல்லை, 11ல செவ்வாய் சுக்கிரன், 12ல புதன்.
சரிங்க. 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 சரிங்க.
இப்போ நடக்கக்கூடிய தசை வந்து சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி ராகு அந்தம்.
சரிங்க.
இப்போ இந்த குழந்தையினுடைய ஜாதக அமைப்படி பார்த்தீங்கன்னா திங்கிற சோத்துக்கு என்னைக்கு பஞ்சம் வராது.
படுக்கிற இடத்துக்கு என்னைக்கு பஞ்சம் வராது, போடுற துணிமணிக்கு என்னைக்கு பஞ்சம் வராது. கல்யாணம் மட்டும் பார்த்து போனீங்கன்னா திரும்பி வந்துடும்.
சரிங்க.
இது கல்யாணம் வந்து காலத்தை கணிக்கவே முடியாது. காலத்தை கணிக்க முடியாது.
கணிக்க முடியும்.
இந்த வருஷம் தான் கல்யாணம் நடந்துடும், 4 வருஷம் தான் கல்யாணம் நடந்துடும். எந்த ஜோசியர் சொன்னாலும் பொய். எந்த பொய்.
ஜோசியர் சொன்னால் போய்.
குருபலம் வந்துருச்சு, அந்த பலம் வந்துருச்சு, இந்த பலம் வந்துருச்சுன்னு சொல்லிக்கலாம். தவிர கல்யாண காலத்தை இந்த ஜாதகத்துக்கு நாம வந்து கணிக்கவே முடியாது.
சரிங்க.
என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லக்கணத்துக்கு வந்து இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான திருமண தோஷம் இருக்கு.
சரிங்க. சரிங்க.
கல்யாணம் சம்பந்தமான தோஷம் ரொம்ப இந்த பிள்ளைக்கு படிப்போ மற்றதெல்லாம் எந்த குறையும் இருக்காது, அதெல்லாம் நல்லா வந்துடும்.
சரிங்க.
இந்த திருமணம் தான் இந்த குழந்தைக்கு மிகப்பெரிய சிக்கல்.
சரிங்க.
ரொம்ப பார்த்து பண்ணணும். கொஞ்சம் ஏமாந்து பண்ணீங்கன்னா உள்ள போன விஷயம் திரும்பி வந்துடும்.
திரும்பி வந்து சரிங்க.
இது லேட் ஆகுதுங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கணும்.
சரி.
நல்ல பையனாக பார்த்து கொடுங்க.
சரிங்க.
லேட்டாக வரைக்கும் இந்த தோஷத்தினுடைய வீரியம் குறையும்.
குறையும். ம். சரிங்க.
தோஷத்தினுடைய வீரியம் குறையும்.
வீரியம் குறையும்.
இது அப்பனுடைய செல்ல பிள்ளையா இருக்குது. உங்கள் மேலே ரொம்ப உசுராக இருக்கும். நீங்கள் என்ன வருத்தப்பட்டீங்கன்னா அந்த நான் இருக்கேன்ப்பா அப்படிங்க, அந்த அளவுக்கு பாசமாக இருக்கும்.
ம். ம்.
நீங்களும் அந்த பிள்ளைக்காக தான் ரொம்ப உயிராக வச்சுக்கணும்னு சொல்லலாம். இன்னும் இந்த உயிர் மயிர் வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிம்பீங்க. என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால வந்து கல்யாணம் வந்து நீங்கள் பொறுமையாக அந்த குழந்தைக்கு செய்கிறது ரொம்ப காலச்சிறந்தது.
சரிங்க.
அவசரப்பட்டீங்கன்னு வச்சுக்கலாம், பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வந்து
சிரமம். கெட்டு போயிடும்.
கெட்டு போகிறது. பால் திரிஞ்சு போன மாதிரி, பால் திரிஞ்சு போனால் எதுக்காக அந்த மாதிரி மொத்தமாகவே க்ளோஸ் ஆகி போயிடும்.
வா சரிங்க. இதுக்காக. சரிங்க.
அதனால் நீங்கள் தயவு செய்து வந்து அவசரப்படாதீங்க. 3-4 விஷயத்துக்கு இந்த குழந்தை ஜாதகத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சரிங்க.
கல்யாணம் முடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை இந்த குழந்தையை பொறுத்தவரை.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு பின்னாடி இருக்கிற காலம் இருக்குது பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, லட்சணமாக இருக்குது.
ஆமாங்க.
அதனால் குறை சொல்ல முடியாது.
சரி.
இந்த பிள்ளைகள்லாம் வந்து யாருமே குறை சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இந்த பிள்ளைக்கு உங்கள் வகையாரில் வந்து பெண்களை வந்து ஏமாற்றி துரோகம் பண்ண மாதிரி காட்டுது. எனக்கு இந்த மாதிரி ஜாதகம் தான் வருது, என்னன்னே தெரியல.
சரிங்க.
யார் வந்தாலும் இந்த மாதிரி தான் ஜாதகம் வருது.
எங்க வயிறாளிங்களா ஐயா?
உங்கள் வகையாரிலும் பண்ணிக்கலாம், நான் அம்மா வகையாரிலும் பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் சம்சாரத்தினுடைய வகையார். பெண்களை வந்து கல்யாணம் முடிச்சுக்கிறது, 2 கல்யாணம் முடிச்சது, பெண்களை மதிக்காமல் அடித்து துன்புறுத்துறது, கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் உங்கள் வகையாரில் பண்ணிக்கிறது. அதனுடைய தான்
அதாவது எங்க மனைவி வகையிலயா? இல்ல எங்க அப்பா?
உங்கள் 2 வகையில் பெண்களை வந்து மாட்டை அடிச்சு ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிறாங்க.
சரிங்க. ம்.
ரொம்ப அதனுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிஞ்சிக்காம ரொம்ப காயப்படுத்திக்கிறாங்க. அந்த உடைய வெளிப்பாடு உங்கள் பொண்ணுகிட்ட இருக்குது. இப்போ இதை கொஞ்சமாக இதை கொண்டு போய் சிக்க வச்சுட்டு என்ன மாதிரி சிக்க வைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தகுதி இல்லாதவன்.
சரி, சரி.
தகுதினா என்ன மாதிரி தகுதினா, ஒன்று சோம்பேறியாக இருப்பான், என்ன சீக்காளியாக இருப்பான், என்ன வேலை வெட்டிக்கு போகாத இருப்பான், எனக்கு என்ன வேலை தண்ணி போடக்கூடிய பழக்கம் இருக்கலாம், என்ன வேற பொம்பளை சவகாசம் இருக்கலாம், வேற பெண்களுடைய சவகாசம் இருக்கலாம், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்மை இல்லாமல் இருக்கலாம்.
ம். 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 வேற சவுக்கு. ம். ம். ம்.
இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில கொண்டு போய் சிக்க வச்சு நீங்கள் ரொம்ப கவனமாக கல்யாணம் பண்ணிக்கணும்.
சிக்க வச்சிரும்.
கல்யாணம் லேட்டானா இப்போ ரொம்ப கவனமாக முடிக்கணும்.
சரிங்க. சரிங்க ஐயா. இன்னொரு எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம இத பார்க்கலாம்? இப்போ நம்ம அடுத்தது பார்க்கறது வந்து.
அடுத்ததை எப்போ பார்க்கலாம் அப்படிங்கிறத ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ஆமாங்க ஐயா.
ஒரே செகண்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஏன்னா நமக்கு அது உயிரே அதுதாங்க ஐயா நமக்கு.
ஆமாம்,
அடுத்தது வந்து இப்ப பார்க்கலாம். எவ்வளோ நாள் கழிச்சு பார்க்கலாம்.
இனி பார்க்கலாம் முடியும்.
பார்க்கலாங்களா ஐயா? சரி.
இனி பார்க்கலாம், இனி ஒன்றும் தப்பு வராது.
சரிங்க.
மறு வைகாசி வரைக்கும் நல்லா டைம் இருக்கும்.
சரிங்க.
அதுக்குள்ளே பார்த்து பண்ணிக்கங்க. இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா அதுக்கான யோகா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுது. இப்படி பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு கல்யாணத்துக்கான யோகம் இருக்குது.
சரிங்க.
2, 6, 10.
சரிங்க.
ரெண்டாம் இடங்கிறது புதிய வரவாய், ஒரு உள்ள வரக்கூடிய ஒரு விஷயம்.
சரிங்க.
அப்போ கணவர் வரலாம். ஆறாம் இடங்கிறது வேலை.
சரிங்க.
10ஆம் இடங்கிறது தொழில். இப்போ ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்குங்களா?
இப்போதான் போயிருக்குதுங்க.
வேலைக்கு போயிட்டு நான் வேலைக்கு போன இடம் நல்ல இடம்.
ம். சரிங்க.
எப்போ போச்சுங்க?
இப்போதாங்க ஐயா 3 மாசம் ஆகுது.
3 மாதம்.
ம்.
அங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு சம்பளமும் சேர்த்து கொடுக்கலாம், இல்லை ப்ரொமோஷன் இந்த மாதிரி கொடுக்கலாம்.
சரிங்க.
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலான்னு போகலாம். அது மாதிரி நல்ல இடமா போயிடுது, ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க. சரிங்க.
அதெல்லாம் பயப்பட வேண்டாம். கல்யாண யோகம் வந்து இந்த குழந்தைக்கு இழுத்து பிடிச்சி தான் செய்யணும், தானாக அமையாது.
சரிங்க ஐயா. இப்போ சரிங்க ஐயா. இப்போ வந்து இந்த கடுமையான தோஷம் இருக்குதுங்க ஐயா. இத வந்து ஏதாவது கோயிலு, விளக்கு அந்த மாரி ஏதாவது நம்ம
இதை வந்து பரிகாரம் வந்து பண்ணி இந்த சாபங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஜெயிச்சவன் 100 பேர்த்துக்கு 2 பேர் தான்.
இல்ல அது நான் ஜெயிச்சிருவேன் நம்பிக்கை இருக்கு.
இல்லை சொல்லுங்க, என்னுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
ஆ சரிங்க. சரி. சரி.
100 பேர்த்துக்கு ஆமாம் 98 பேர் இதை அனுபவிச்சு தீர்க்கக்கூடிய கர்மா.
2 பேரு.
அனுபவிச்சு இப்படிலாம் அனுபவிக்கணும்.
தீர்க்கக்கூடிய கர்மா.
அதை நீங்கள் இந்த தோஷம் வந்து அனுபவிக்கக்கூடிய தோஷம். அப்போ இதை விளக்கு தரணும் அப்படின்னு யோசனை பண்ணால் கண்டிஷனாக நான் தரேன், தரலாம் சொல்லிங்க.
ம். சரி. சரிங்க.
உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை
ம். சரிங்க.
அன்னதானம் பண்ணணும்.
சரிங்க.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை.
அன்னதானம்.
ஆமாம், வியாழக்கிழமை வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படின்னா தயிர் சாதம்.
சரிங்க. சரிங்க.
எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு 25 பேர்த்துக்கு கொடுக்கணும்.
சரிங்க.
குறைஞ்சபட்சம் 25 பேர்த்துக்கு தயிர் சாதம்.
சரிங்க.
நீங்கள் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து சீரடி சாய்பாபா கோயிலாக இருக்குங்க, அந்த மாதிரி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா குருனுடைய கோயில், குருனுடைய ஸ்தலங்கள் அதை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வெந்த நில குளிர்ந்த நீர் ஊற்றுற மாதிரி இருக்கும்.
குரு ஆ சரி. ஆ சரிங்க. சரி.
முழுமையாக தீர்க்க முடியாது. கை விடுற அளவுக்கு இருக்கும். இன்னும் சல சல சலன்னு கொதிச்சுட்டு இருக்குது. நீங்கள் அந்த அன்னதானம் பண்ணுங்க, கண்டிஷனாக சக்ஸஸ் ஆகும்.
சரிங்க.
அன்னதானம் அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய வியாழக்கிழமை நாள் அது முடி காலையிலையோ மாலையிலையோ டைமெல்லாம் ஒன்றும் பண்ணி வச்சிடும் கொண்டு போய் அன்னதானம் பண்ணுங்க.
குரு
கண்டிஷனாக மாற்றம் கிடைக்கும்.
இந்த மறுநாள் ஒரு இடத்துக்கு போய் ஒரு சாப்பாடு 20 ரூபாய்னாங்க.
ம் ம்
ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு 200 ரூபா கையில் கொடுத்துட்டு வந்தாங்க.
ம்
அந்த இடத்துலையும் சரி நீங்கள் 20 ரூபாய்னா 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணி கொடுன்னு சொல்லி 200 ரூபா கையில் கொடுத்துட்டு வந்தாங்க.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. வீட்டில் சமையல் பண்ணி எடுத்துட்டு போய் பாப்பா கையால் தான் கொடுக்கணும்.
சரிங்க.
நீங்கள்லாம் கொடுத்தா வேலை செய்யாது.
சரிங்க.
யாருக்கு வகுத்து வலிதோ அதுதான் மாத்திரை சாப்பிடணும். நீங்கள் மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லை.
சரிங்க. சரிங்க. சரி, நான் காசு ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
கண்டிஷனாக நீங்கள் தான் கொண்டு போய்
பாப்பா தான் கொடுக்கணும்.
பாப்பா தான்
இல்லை, அதை நான் ஏற்பாடு செஞ்சிடறேங்க. சரி.
வியாழக்கிழமை தோறும் மாலையோ காலையோ ஒரு 25 வாரம் கொடுக்கும்போது ஒரு 3-4 மாதம் செய்யும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரச்சனை சொல்லுவோம். நல்ல இடமா வரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ யோகம் தான் ஓடிக்குது.
சரிங்க.
யோகம் வந்து பாப்பாவுக்கு 4 நாள் ஆச்சு.
சரிங்க.
அதனால் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்க, நல்ல பயனாக வரலாம்.
சரிங்க.
நீங்கள் ஏமாற மாட்டீங்க. என்ன ஏமாந்து போயிடுவீங்க? அவசரப்பட வேணாம், பொறுமையாக செய்யுங்க. இந்த அன்னதானத்தை மட்டும் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக செய்யும்.
இல்லை, கண்டிப்பாக செய்யறேங்க. நான் செஞ்சிடறேன்.
உங்களுக்கு அங்கே வந்து ஏதாவது குரு கோயில் அவ்வளோதான்.
சரி, ஏதோ மொத்தம் குரு பகவானை தரிசிக்கிறது வியாழக்கிழமை நாள்.
சிவசமாதியோ அல்ல இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பக்கத்தால் அங்கே ஏதாவது சிவசமாதி இருக்குங்களா?
ஆ ஆ இருக்குங்க.
அங்கே சாயங்கால நேரம் போய் வரையில கொடுத்தா போதும். ஒரு 25 பேருக்கு தயிர் சாதம் தான் கொடுக்கணும்.
சரி சரி சரிங்க.
வயிற்றுக்கு வந்து தொந்தரவு இல்லாத சாப்பாடு தயிர் சாதம் அதுதான் கொடுக்கணும்.
சரிங்க.
கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்க.
சரிங்க ஐயா. அதை நான் வந்து பாப்பாவுக்கு அதை செஞ்சிடறேன். இப்போ எனக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி தொழில்.
உங்களுக்கு பரிகாரம் வந்து இடமாற்றம் தான்.
சரி சரி சரி.
சாப்பாடு தான் போட சொல்கிறோம் உங்களுக்கு. உங்களை ஆமாம், இப்போ நீங்கள் எங்கே போய் சாப்பாடு போடுவீங்க?
சாப்பாடு
ஹோட்டலில் போனீங்கன்னா சாப்பாடு காய்கறி வைக்கலாம், தண்ணி ஊற்றலாம், சாப்பாடு சொல்லலாம்.
ஹோட்டலில் போனால்
உங்களுக்கு பரிகாரமே சாப்பாடு தான்.
கர்மா வினை அப்படிதான் தீர்க்கணும்.
உங்கள் கர்மம் நீங்கள் சாப்பாடு போட்டு பாருங்க, அப்புறம் தான் தெரியும். தண்ணி குடித்தா தாகம் தீருமானா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. நீங்கள் குடிச்சு பாருங்க, அப்படியே தாகம் போயிடும்.
சரி.
அது மாதிரி உங்களுக்கு உணவே பரிகாரம், வேற ஒன்றுமே இல்லை. அதான் ஹோட்டல் வச்சுருக்கணும். நீங்கள் இத்தனை நாளாக விட்டுட்டீங்க, இனி நான் போய் ஹோட்டல் வைக்கிறேன்னா முடியாது, வேலைக்கு போய் சேருங்க.
அது தப்பு இல்லைங்க.
அதெல்லாம் தயாராக தான் இருக்கிறேங்க. எந்த எந்த வேலையினாலும் தயாராக இருக்கிறேன். நானும் இதுங்க லாரிக்கு ஒரு 3 மாதம் போய் பார்த்தேன். அதுவும் செட் ஆகலை. அது வந்து அது பாருங்க, அது ஒரு சூழ்நிலை. பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம சொந்தக்காரங்களே ஒரு பாதிப்பு வந்து சூழ்நிலை தவறி போயிட்டாங்க. அது வீட்டிலலாம் என்ன பண்ணிவிட்டாங்க, அந்த நீங்கள் என்ன போய் தனியாக அங்கே லாரிக்கு போய் சம்பாதிக்கிறீங்க, அதெல்லாம் போகக்கூடாது, இங்கேயும் இருக்க வேலையை பாருங்கன்னு சொல்லி நிறுத்திவிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இல்லைன்னா அது போயிருக்கலாங்க. அது ஏதோ தூரமாக போயிட்டு வரதான்.
இருந்தாலும் உங்களுக்கு ஹோட்டல் தான் லாரி தொழில் ஒத்து வருது.
ஒத்து வராங்க.
ஒரு 5 நிமிஷம் இருக்குங்களா? ஹோட்டல் தொழில் தான் உங்களுக்கு ஒத்து வரும். சாப்பாடை போடணும், திருப்தியாக போடணும்.
சரிங்க.
ஹோட்டல் போய் நீ போய் போடுங்க, அப்புறம் உங்களை ராஜா மட்டும் வச்சுக்கலாம். நீங்களே இத்தனை நாள் இந்த மகிமை தெரியாமல் போயிடுச்சு, உங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கு. எனக்கு இப்போ தான் மனசே குளிர்ந்த மாதிரி இருக்குது.
குழந்தை மாதிரி. சரிங்க ஐயா. இன்னொரு ஏன் வந்து அவ்வளோதாங்க ஐயா. இந்த பொண்ணுக்கு வந்து சொந்த ரீதி ஏதாவது அமைப்பு இருக்குங்க ஐயா?
இது வந்து அந்நியத்தில் விடுறது தான் நல்லது.
ம் ம்.
அந்நியத்தில் விடுறது, அந்நியத்தில் கொடுக்கும்போது நமக்கு நல்லது. தீர விசாரிச்சு செய்யும். ஒரே கண்டிஷன், பையன் சொத்து சுகம் எல்லாம் பார்க்க வேண்டாம்.
சரி.
நல்ல பையனாக மட்டும் பாருங்க. நம்ம பிள்ளைய கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் வைத்திருப்பானா அந்த ஒன்று மட்டும் பாருங்க. மற்ற எதுவுமே பார்க்க வேண்டாம். வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் கூட பரவாயில்ல, நம்ம பிள்ளைய விட சம்பளம் கம்மியாக வாங்கியிருந்தாலும் கூட பரவாயில்ல.
ம்.
இந்த சம்பளம் அதெல்லாம் வேண்டாம்.
இல்லை இல்லைங்க, நான் யோசிக்கவே இல்லை.
நீங்கள் வந்து நல்ல பையன், குடும்பத்துக்கு ஏற்ற பையன், நல்லா நம்ம பிள்ளைய வந்து கடைசி வரைக்கும் கைவிடாமல் காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் போதும்.
ஒரு சரி சரிங்க ஐயா. அப்போ நான் அங்கேருந்து ஜாதகத்தை கொண்டு வரணும். அதாவது எந்த மாதிரி ராசியாக இருந்தால் நான் வாங்கிட்டு வரணும்?
இது வந்து ராசிக்கு நாங்கள் பார்க்குற மெத்தடுக்கு ராசிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சரிங்க.
நீங்கள் ராசியெல்லாம் கொண்டு வந்து பார்த்தா தான் நானே சொல்ல முடியும்.
அதெல்லாம் வேணும். சரி சரி சரி. ஒரு 10 சேர்ந்துன்னு வச்சுங்க.
10 சேர்ந்துனா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ஃபோன். ஆ ஆ கரெக்ட்.
சரிங்களா? ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நான் பண்ணித்தரேன். என்னென்னா இது வந்து எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொருத்தம் பார்க்கறத விட பிராப்தம் பார்க்கணும். அந்த பையனுக்கு பொருத்தம் தான் இருக்குது, பொருத்தம் இல்லாமல் இல்லை.
ஆ ஆ சரி.
ஆனால் பிராப்தம் இல்லை.
ம்.
கணவன் மனைவி நல்லா வாழக்கூடிய அவனுக்கு அந்த அமைப்பு இல்லை.
ஆ.
அதனால் அவனை சொல்லி நாம் தப்பு இல்லை. அப்போ நீங்கள் எத்தனை பொருத்தம் வந்தாலும் அவனோட வாழ முடியாது.
ம்.
அதெல்லாம் கேட்பாசே இல்லை. அப்போ அவன் எப்படி படிப்பான்? அவன் ஒரு படிக்கிறதுக்குள்ளே போகணுன்னா முதல்ல நீ படிச்சுக்கிறியே இல்லையா, கேட் பாஸ் வேணும்.
ம்.
நல்லா படிச்சுக்கிறேன்னு சொன்னால் கேட திறந்துட மாட்டான். கேட் பாஸ் இருந்தால் தான் உள்ள போக முடியும்.
ம்.
அது மாதிரி அவனுக்கு கல்யாணத்துக்கான தகுதியே இல்லை. வண்டி ஓட்டுறான்னா அவன் லாரி ஓட்டுறான்னா லைசன்ஸ் வேணும், ஓட்டிக்கும்.
ம்.
இது வரைக்கும் வண்டி ஓட்டுறாங்க, வண்டி கொடுத்து என்ன தெரியும்? இதுதான் முதல் முதல்ல வண்டியில் ஏறுறான்னா அவனுக்கு என்ன தெரியும்?
இல்லை ம்.
அது மாதிரி அவனுக்கு அனுபவங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் அவனுக்கு நல்ல பசங்க, யாரை கேட்டால் நல்ல பையன்னு சொல்லுவாங்க.
இப்படி சொல்லித்தாங்க ஐயா மாட்டிக்கிட்டேங்க.
ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்க. யாரை கேட்டீங்கனாலும் இந்த மாதிரி பையன் கிடைக்காது இப்படி சொன்னாங்களா?
அப்படி சொல்லித்தான் மாட்டிட்டேங்க.
சொல்லுவாங்க. ஆமாம், எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிதான் சொன்னாங்களா?
அப்படியே தாங்க ஐயா சொன்னாங்க. நம்ம பக்கத்துலேயே தெரிஞ்சவங்க தான். அவங்களே இப்படி தெளிவாக சொன்ன பிறகு தான் நான் நம்பி இதாகிட்டேன்.
ஆமாம், அந்த பையன் வந்து உண்மையால நல்ல பையன்தான்.
அவங்க பார்த்தாலும் வீட்டுக்காரர் சொன்னாங்க பாருங்க, அது பொய் கிடையாது. அவனுக்கு திருமண விஷயத்துல மட்டும் அனுபவம் இருக்காது.
ம். தகுதி பத்தாது.
பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரியாது.
ம்.
பள்ளி போனால் அது இன்னும் இருக்கு வாங்குறாங்க. அது பொண்களுடைய ஆசை.
ம்.
அவருடைய ஆசையை நாம் நிறைவேற்றணும். அப்போ அந்த மாதிரி அவனுக்கு தெரியாது. ஒரு பெண்ணை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாது.
அது தெரியாம வந்த வேலை தாங்க இது. ம்.
இவனுக்கு அந்த ஒரு பெண்ணை வந்து அப்படின்னு இவனுக்கு அந்த சாபம் இருக்கிறதுனால கல்யாணம் மூச்சு கொடுத்தீங்கன்னு இவனை பிடிக்கலன்னு சொல்லிடுவோம். தாலி கட்ட வரைக்கும் பிடிக்கும். தாலி கட்டினா அடுத்த நிமிஷம் அவனை கண்டா எனக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு நம்ம உள்ளே சொல்லுவோம். அது அந்த தோசை அப்படி வேலை செய்யும்.
சரி, சரி.
நீங்கள் நல்ல நேரம் கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் குலதெய்வத்தினுடைய கூட துணை இருக்கிற ஒரு காரணத்தினால அதை நீங்கள் உங்களுக்கு தெரியாமே அது வெளியே போயிடுச்சு. போனது மிகப்பெரிய கும்பிடு போட்டுக்கணும்.
ம். ம். ம்.
இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அடாடா என்னவோ சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பகையோட போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
தலைப்பாயிரமா.
கொஞ்சம் ஏமாந்து தாலி மட்டும் கட்டியிருந்தீங்க, உள்ள லைஃப் க்ளோஸ். எத்தனை நாளைக்கு சீரழிப்புல
அதான் முடியாது. அது அவ்வளோ தூரம் போயிட்டோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
அந்த நியாயமே வேண்டாங்க. சரிங்களா?
சரி. அது அவ்வளோதான்.
வேற என்ன டவுட்டு? ஒன்றும் யோசிக்க வேண்டாங்க. நீங்கள் கிளம்புங்க, சென்னையோ அல்லது பெங்களூரோ கிளம்புங்க.
சரிங்க.
உள்ள ஜாதகம் ஒரு 10 ஜாதகம் எனக்கு தகவல் கொடுங்க, நான் உங்களுக்கு பார்த்து நான் பண்ணித்தரேன்.
கொண்டு நான் கொண்டு தரேன். சரிங்க. ம். சரிங்க.
சரிங்களா?